ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ ஒரு கதை பார்க்க போகலாமா? கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆடும் பசுமாடும். ஒரு காட்டில் ஒரு பெரிய சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கம் காட்டு மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டு வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் அந்த சிங்கம் ஒரு பசுமாட்டை பார்த்துச்சு. உடனே அதை வேட்டையாட வேக வேகமாக ஓடி வந்துச்சு. சிங்கத்தை பார்த்த பசுமாடு வேகமாக தப்பிக்க பார்த்துச்சு. அப்போ தான் மனிதன் வாழும் குகை ஒன்று அது கண்ணில் பட்டுச்சு. உடனே வேகமாக ஓடி போய் அந்த குகைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிடுச்சு. அந்த குகைக்குள்ளே நிறைய மனிதர்களும் நிறைய ஆட்டுக்குட்டிகளும் இருந்துச்சு. புதுசாக குகைக்குள்ளே வந்த பசுமாட்டை பார்த்ததும் ஒரு ஆட்டுக்கெட்டா அந்த பசுமாட்டை விரட்ட பார்த்துச்சு. ஓடி வந்த பசுமாட்டை முட்டி வெளியே போன்னு சொன்னுச்சு. ஆனால் சிங்கம் வெளியில் இருக்கிறத பார்த்த அந்த பசு அமைதியாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஆடு தொடர்ந்து பசுமாட்டை தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் அந்த பசுமாடு சொன்னுச்சு, நான் அடைக்கலம் தேடி வந்ததால் உனக்கு நான் சின்னவனாக தெரிகிறேன்னா என்னமோ தெரியல, கொஞ்சம் பொறு, வெளியே இருக்கிற சிங்கம் போகட்டும், என்னோட பலத்தை நான் காட்டுறேன்னு சொன்னுச்சு. குட்டீஸுங்களா, கதை பிடிச்சிருந்துச்சா? இதோட நீதி என்ன தெரியுமா? பிறர் துன்பத்திலும் சாதகமாக்கி கொள்வது தீய செயல்.